அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்று ஆடி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கு நம்மளுடைய ஜீவ சிவம் மெஞ்ஞான தவக்குடில் தேவக்கோட்டை, அங்கே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நாம் அன்னதானம் கொடுக்குறோம். அதுபோல் இந்த பௌர்ணமிக்கும் நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடியில் காலையில் பௌர்ணமி கூட்டு தியானம், அதைத் தொடர்ந்து சத்சங்கம், அதாவது ஆன்மீகத்தை பற்றி கலந்துரையாடல், விளக்கம். அதுக்கப்புறம் மதியம் பொதுமக்களுக்கு அன்னம் வழங்கு விழா, அன்னதான நிகழ்ச்சி. இந்த ஆடி மாதம் பல சிறப்புகளை உடைய ஒரு மாதம். ஆடி மாதம்னாலே ஆடிப்பட்டம் தேடி விதை, அதாவது விவசாயத்துக்கு மழை வேண்டி மாறி மாறினால் நாம் மாரியம்மான்னு ஒரு தெய்வத்தை வணங்குறோம். அந்த அம்மாவுக்கு திருவிழா எடுக்கிறோம். அது எதுக்காகனா மாறினா மழை, மழை வேண்டி விவசாயத்துக்காக திருவிழா எடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அது மாதிரி ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு. இந்த ஆடி மாதம் பெரும்பாலும் எல்லா நாள்களையும் பெரிய சுபகாரியம் எதுவும் பண்ணிட மாட்டாங்க. ஆனால் ஆடி பதினெட்டு அன்னைக்கு எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது ஆடி பதினெட்டு. இப்படி பல நன்மைகளை தரக்கூடிய இந்த ஆடி மாசத்துல வர்ற பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில பௌர்ணமிக்கு அன்னதான நிகழ்ச்சி நடத்தினோம். அதுக்கு நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்களுடைய உழைப்பு, முத நாள் இரவுல இருந்து கடுமையான உழைப்பு. அதே போல இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு பொருளுதவி கொடுத்து தொடர்ந்து இந்த ஆதரவு அளித்து வரக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தொண்டு செய்கிற எல்லாருக்கும், அதுபோல பொருளுதவி பண்ணக்கூடிய அனைவருக்கும் இறைவனுடைய திருவருளால அவங்களுடைய குடும்பத்தார்கள், சுற்றத்தார்கள் எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரோடும் சிறப்போடையும் செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் நோய் நொடி இல்லாமல் எல்லா வளத்தோடையும் வாழ்க வளமுடன்.
நம்மளுடைய ஜீவசிவம் மெய்ஞான தவக்குடில் வந்துட்டு எங்கே இருக்குன்னு நிறைய பேர் வீடியோவில் கேள்வி கேட்குறாங்க. நம்மளுடைய ஜீவசிவ மெய்ஞான தவக்குடில் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் ஜிஹெச், அதாவது தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு எதிர்புறம் இந்த ஜீவசிவ மெய்ஞான தவக்குடில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே தொடர்ந்து காலையில் தியானம், தொடர்ந்து தியானம் காலையில் நடைபெறுது. வாரம் ஒரு முறை கூட்டு தியானம். அதுபோல் அன்னைக்கு ஆன்மீகத்தை பற்றி சிறு விளக்கங்கள், சத்சங்கம், அதை பற்றின ஆன்மீகத்தை பற்றின கலந்துரையாடல் எல்லாம் நடக்குது. இதில் எல்லாருமே வந்துட்டு ஆன்மீக நாட்டம் உள்ள, ஆன்மீக தேடல், இறை தேடல் உள்ள எல்லாருமே இதில் பங்கு பெறலாம். அதாவது இந்த தர்ம காரியம் ரொம்ப முக்கியமான காரியம் இல்லையா? தானத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி, அதுலேயும் பொதுமக்களாகிய நீங்களும் நீங்களும் அதில் பங்கு பெறலாம், தொண்டு செய்யலாம். உங்களால் முடிஞ்ச உடல் உழைப்பு அதில் கொடுக்கலாம். கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் உங்களுக்கு, உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுபோல் டெய்லி தினசரி நடக்கக்கூடிய தியான பயிற்சியிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். அப்போ யார் யாருக்கு என்னென்ன மாதிரி பயிற்சிகள் இருந்தால் அவங்களுடைய நிலைப்பாடுக்கு அது செட் ஆகும் அப்படிங்கிறத உணர்ந்து, அவங்களுடைய நிலைப்பாடையும் உணர்ந்து, அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான பயிற்சியும் அளிக்கப்படும். தொடர்ந்து தியானத்தில் நீங்கள் பங்கு பெறலாம். வாரம் ஒரு முறை நடக்கக்கூடிய சத்சங்கம் கலந்துரையாடல்லையும் நீங்கள் பங்கு பெறலாம். பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய சிறப்பான இந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் தொடர்ந்து பங்கு பெறலாம். அந்த மாற்றத்தை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். அற்புதம் அப்படிங்கிறது உங்களுடைய தியான பயிற்சியில் கண்டிப்பாக நீங்கள் உங்களை நீங்கள் உணர முடியும். உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த மாற்றம் உடல் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி, வாழ்வியல்லையும் பெரிய மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் கண் கூட உணர முடியும் தியானத்தால். ஆனால் அதுக்கான சில கட்டுப்பாடுகள் உண்டு. அந்த கட்டுப்பாடுகளுக்கு நாம் இணங்கி நடக்கிறோம், அந்த கட்டுப்பாடோடு நடந்தோம்னா கண்டிப்பாக அதில் கண்டிப்பான இறைநிலையை உணரக்கூடிய தன்மை எல்லாருக்குள்ளேயும் அந்த தன்மை உண்டு. அதுபோல் இதில் பங்கு பெற விரும்புகிறவங்க இல்லை தொடர்பு கொள்ள விரும்புகிறவங்களுக்கு என்னுடைய கான்டாக்ட் நம்பர் எழுபத்தேழு ஜீரோ எண்பத்தாறு நாற்பத்தஞ்சு இருநூற்றி பதிமூணு. இது என்னுடைய செல் நம்பர். இதில் நீங்கள் என்னைய தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன். அதுபோல் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எல்லாரும் இதில் கலந்துக்கலாம், பங்கு பெறலாம், பயனடையலாம். இதுபோல் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக உங்களுடைய அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.
எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். இதை எப்போது நீ அறிவாயோ மனமே அப்போதே சாந்தி அடைவாய். இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால், இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால் தப்பாது அணுவளவும் சரியாய் நடப்பதாக எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். அப்போதே சாந்தி.